திரு ராம்கி, முன்பு நெய்வேலி பாலு சார் சொன்னது போல வரலாறு சொல்லிட்டாரு. ஆனா இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான அந்த போரை நிறுத்தினதுக்கு trump சொன்ன வார்த்தை பொருளாதாரம், பொருளாதார ரீதியா உங்களுக்கும் எங்களுக்குமான உறவு துண்டிக்கப்படும், இப்படியான பல்வேறு விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டது. சர்வதேச செய்திகள் கூட அது செய்தியாக எல்லாம் வெளியிட்டாங்க. ஆனா இப்போ காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் என்ன சொல்லியிருப்பாங்க? இஸ்ரேலுக்கு கூட பொருளாதார ரீதியா உதவுறாங்க, மற்றொரு பக்கம் பாதுகாப்பு ரீதியா உதவுறாங்க. ஆனா பாலஸ்தீனத்துக்கு என்ன என்ன கோரிக்கையை சொல்லி இவங்க இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்திருக்க முடியும்? இல்ல இது தற்காலிகமான ஒரு நடவடிக்கை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுமா?
இல்லை, இந்த இந்த இடத்தை இந்த அளவுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டதற்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக ட்ரம்ப்பை தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா நீங்கள் இந்த போருங்கிறது ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்துட்டு இருந்தது.
ம் ம் ம்
ஆனால் கடந்த ஒரு ஆறு மாதங்களாகத்தான் பெரிய அளவில் உலக அளவில் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது, பெரிய பூமாச்சு.
பூம் ஆயிடுச்சு. ம்
அதுக்கு வந்து பல்வேறு காரணங்கள், அதோடைய இஸ்ரேல் இராணுவத்துடைய யுக்திகள், ரொம்ப கொடூரமான தாக்குதல், அவங்க வந்து செயற்கையாக ஏற்படுத்திய பஞ்சம்லாம் சொன்னால் கூட அதெல்லாமே அவங்க வந்து டே ஒன்லேருந்து என்றைக்கு இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே செய்துட்டு வந்திருக்காங்க.
ம் ம் ம்
ஆனால் இந்த ஆறு மாதங்களாக வந்து பெரிய அளவில் லைம் லைட்டை வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம், நீங்கள் வந்து சென்ற மாதம் கூட நம்முடைய சென்னையிலே வந்து இந்தியா கூட்டணிக்காரர்கள்லாம் வந்து ஒரு போராட்டம்லாம் பேசினாங்க. ஸோ அந்த அளவுக்கு tamilnadu டில் கூட விவாதிக்கப்பட அளவுக்கு வந்து போய் சேர்ந்ததுக்கு ஒரு காரணம் வந்து அது ட்ரம்ப்போடைய அதிரடிகள் தான். அவர் வந்து அவர் வரும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு கமிட்மெண்டோட வந்தார்.
ம்
நான் அதை இதை நிறுத்திடுவேன், இந்த போரை நிறுத்திடுவேன், அந்த போரை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்தியா பாகிஸ்தானுக்கெல்லாம் தலையிட்டு நான் தான் நான் சொல்லி நிறுத்தலாம் சொல்லி அதிரடியாக பேசினார். ஸோ அந்த அதிரடியை தொடர்ந்து மெயின்டைன் பண்ணார். இந்த Gaza பகுதியை நாங்கள் எடுத்துப்போம், america வந்து நாங்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவோம், நாங்கள் வந்து நாங்கள் ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணுவோங்கிற மாதிரி ஏராளமான வாக்குறுதியெல்லாம் கொடுத்து கம்ப்ளீட்டாக ஒரு களத்தில் இறங்கி ஏதோ அவர் வந்து தொடர்ந்து அதை வந்து பேசிக்கிட்டே இருந்ததுனாலேயே அதுவே வந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்பிற்கும் ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்தது.
ம் ம்
ஸோ இது ஒரு காரணம்.
ம்
இரண்டாவது காரணம், அந்த கடத்தப்பட்டதாக சொல்லப்படும் நாற்பத்தெட்டு பிணைக்கதிகள் நினைக்கிறேன், அதில் ஒரு ஐந்து பேர் வந்து அமெரிக்கர்கள் நினைக்கிறேன்.
ம்
ஸோ அவர்களை மீட்பதற்கு ஏதாவது செய்தாக வேணும்னு சொல்லிட்டு அவர் trump நேரடியாக களத்தில் இறங்கினது ஒரு பிரச்சனையை ஒரு உச்சத்தை தொட்டது. மோரோவர் அதுக்கப்புறம் வந்து பல நாடுகள் வந்து உள்ள இறங்கி உங்களுக்கு ரெண்டு தரப்பை பற்றி பேச ஆரம்பிச்சது. ஏதாவது ஒரு இங்கிலாந்து, ஆஸ்திரேலியாலாம் கூட பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தாங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக லைம் லைட்டுக்கு வந்துருச்சு. ஸோ அதனால வேறு வழி இல்லாமல் இதை பற்றி பேச வேண்டிய, ஒப்பந்தத்தை பற்றி பேச வேண்டிய நிலைமைக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டது.
ம்
இப்போ இன்றைக்கி ஆனால் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு மாதங்களாகவே இந்த போர் ஒப்பந்தம் பற்றியெல்லாம் பேசிகிட்டே இருந்தபோது இந்த ஒரு மூன்று நாலு நாட்கள், நீங்கள் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா trump ஒரு ட்விட்டு போட்டார், எல்லாம் முடிஞ்சு போச்சு, நாங்கள் வந்து ஓரளவு அல் ஆல்மோஸ்ட் அக்ரிமெண்ட் ரெடி ஆகிடுச்சு, சைன் பண்ணுவாங்க, அது அமைதி வந்துடும்னு அவர் சொன்னார். அவர் சொன்னது போல தான் ரெண்டு நாள்லாம் நடந்துட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து அந்த ஒப்பந்தம் இறுதி செய்து அறிவிப்புலாம் வந்துருச்சு. ஸோ இந்த ஒரு பக்கம் america அழுத்தம், இரண்டாவது இஸ்ரேல் நாட்டிலேயே நெத்தன்யாவுக்கு உள்ள உள்நாட்டிலேயே அவருக்கு கொடுக்கப்படுகிற அழுத்தம், அது வந்து இது வரைக்கும் வந்து அவர் எதிர்பாராத விஷயம்.
ம்
ஏன்னா நீங்கள் வந்து ஏராளமான அவர் வீட்டுக்கு முன்னாடி ஏராளமான போராட்டக்காரர்கள்லாம் வந்து போராட்டம் நடத்தினாங்க. அவங்க சொன்ன காரணம் வந்து, நீங்கள் வந்து ஹமாஸ் வந்து நம்மளுடைய இஸ்ரேலியோடைய ஆட்களை பிணைக்கைதிகளாக கடத்திட்டு போன அந்த ஒரு காரணத்தை வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய லாங் டேர்ம் அஜெண்டாவை இங்கே கொண்டு வந்துட்டீங்க.
ம்
அந்த பிணைக்கைதிகளை நீங்கள் மீட்பதற்கான அந்த எந்த எஃபோர்ட்டும் எடுக்காம எப்படி வந்து அவர்களை தாக்குதல் கொடுக்கலாம், எப்படி அவங்கள வந்து வடக்கு பகுதியிலேருந்து அவங்க வெளியேற்றலாம் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படிலாம் சொல்லி அப்படி ஒரு தியரி வந்து இஸ்ரேலே பேச ஆரம்பி ஏன்னா அது அது போன்ற விஷயங்கள் வந்து இந்த கடந்த ஒரு ரெண்டு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசப்பட்டதே இல்லை. இந்த ஆறு மாதங்களில் வந்து உள்நாட்டிலேயே அவருக்கு எதிராகவே பெரிய போர்க்குரல்கள்லாம் வலிச்சு, இல்லை நீங்கள் உங்களுடைய உங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி என்ன, பிணை கைதிகளை மீட்பது தான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி, அதை மட்டும் செய்யுங்க, நீங்கள் வந்து அவங்கள போய் தாக்குதல் சரி, அவங்கள போய் ஒரு அதனால் அதனால் சர்வதேச சமூகம் பா ஒரு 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 நியூஸ் போகும்போது அவங்க ஒட்டுமொத்தமாக ஒரு சர்வதேச சமூகம் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்புதில்லை, அதை உள்நாட்டு மக்கள் வந்து விரும்பலை.
ம் ம்
நம்ம நம்ம இந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாளாக இருந்தது தான் இருக்குது, இப்போ ஏன் நீங்கள் அவ்வளோ போய் திடீர் தாக்குதல் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் வந்து, இந்த ப்ரெஷர்னால தான் நெதன்யாகுவே வந்து ஒரு வெளிப்படையாக வந்து பேச வேண்டியது. அவர் ஒரு ஐநா மன்றத்தில் போய் போன மாதம் நினைக்கிறேன், அவர் என்ன சொன்னார், நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு ஹமாஸ் படை வந்து இந்த இடத்த ரொம்ப மோசமாக இருக்குது, Gaza வை பிடிச்சு வச்சுக்கிட்டு நீங்கள் ஜெருசலேம் வந்து ஒரு காலத்தில் எண்பது சதவீத இதில் இருந்தாங்க கிறிஸ்துவர்கள் இருந்தாங்க, இன்றைக்கி இருபது சதவீதமாக போயிடுச்சு, இப்படிப்பட்டவர்களுக்கு எப்படி நம்ம நாட்டை அங்கீகரிக்கணும் அப்படின்னு ஒரு ரிவர்ஸில் போட நாம வந்து இந்த பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டு எண்பதுகள்லேயே அதை பற்றி பேசலாம் வந்தோம்.
ம் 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 ராஜீவ்காந்தி பண்ணார்.
எண்பத்தெட்டுல இந்தியா டிக்ளேர் பண்ணிடுச்சு. படிப்படியாக ஏகப்பட்ட நாடுகள் வந்து இப்போ இன்னைக்கு ரிவர்ஸ்ல போயிட்டு நெதன்யாகு அவங்களுக்கு நாடாவே அங்கீகரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கடுமையான ஒரு ஒரு நிலைப்பாடை எடுக்கும்போது அப்போ ஒரு பெரிய சிக்கல் வந்தது.
ம் ம்
ஏன் இந்த வீண் வம்பு அப்படிங்கிற மாதிரி உள்ளே இருக்கிற இஸ்ரேலில் இருக்கிற ஒரு உள்நாட்டுக்காரர்களை நினைக்க ஆரம்பிக்கிறார்கள். ஸோ அதனால வந்து ஒரு ஒரு பக்கம் அமெரிக்க அழுத்தம், இரண்டாவது பக்கம் உள்நாட்டில் அழுத்தம். இந்த இந்த அழுத்தத்தினால தான் அவர் அப்படி ஒரு முடிவு எடுக்க தள்ளியதுன்னு நான் சொல்ல முடியும்.
ம்
அதே நேரத்தில் இன்னைக்கு மோடி அவர்களும் வந்து அதை பாராட்டியிருக்கார்.
ம்
நெதன்யாகு இந்த அளவுக்கு வந்து வந்து சமாதானம் வந்து பேசி ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டதே பெரிய விஷயங்கிற மாதிரி பேசியிருக்கார்.
ம்
அது உண்மையில உண்மைதான். ஏன்னா இஸ்ரேலுங்கிறது எப்போவுமே அவங்க ரொம்ப கடுமையான போக்கு, எப்போதும் இது எந்த எப்போதுமே நிலைப்பாடு வந்து கடுமையாக இருக்கும் அவங்க நிலைப்பாடு. ஸோ இந்த அளவுக்கு இறங்கி வந்து போர் பദ്ധதி கையெழுத்திட்டது ஒரு பெரிய விஷயம் தான் நம்ம பார்க்கணும்.
ம்
ஏன்னா இதை ரெண்டு தரப்பாக நம்ம நினைக்க முடியாது. நம்ம ரெண்டு தரப்பும் வந்து அது இஸ்ரேல் எப்போவுமே அப்பர் ஹேண்ட் எடுக்கிற தரப்பு ஆக்சுவலாக.
ம் ம்
ஸோ அவர்கள் வந்து பண்ணுறது ஒரு இந்த பிரச்சனைக்கு ஒரு ஒரு ஓரளவு தீர்வை கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டார்கள், ஏராளமான பேர் இன்னும் இப்போ காயமடைந்து இன்னும் இருக்கா, அவங்களுக்கான சிகிச்சை கொடுக்கணும். ஐநா டீம் வந்து நாங்கள் ரெடியாக மெடிக்கல்லாம் எக்யூப்மெண்ட்லாம் வச்சு ரெடியாக இருக்கோம்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் முக்கியம்.
ம்
ஸோ ஈவன் தோ இந்த போர் ஒப்பந்தம் உடனடியாக அமலுக்கு வரப்போகிறது, அது திரும்பவும் அந்த சூழலை மாற்றும், திரும்பவும் அந்த ஒப்பந்தம் வந்து ரத்தாகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருந்தாலும் இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு அடுத்த ஒரு நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு வந்து இந்த ஒப்பந்தத்தினுடைய கொடுக்கப்பட்ட நம்பிக்கை, அந்த உறுதிகள் காப்பாற்றப்படும் நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஒரு பக்கம் போரும் அதனுடைய வரலாறையும் பார்க்கிறோம். இப்போ போர் நிறுத்தத்தை america அறிவித்து விட்டது. இது இந்தியா உட்பட சர்வதேச நாடுகளுக்கு என்ன பிரதிபலிப்பை சொல்ல போகுது?
நிச்சயமா, அதாவது நம்ம கடந்த கால வரலாற்று படங்கள்லேருந்து நிறைய படங்கள் தான் அது. அடுத்து என்னங்கிறது எல்லாரும் கவனிக்கக்கூடிய விஷயம்தான்.
ம்.
இப்போ வந்து ட்ரம்ப்புடைய முன்னெடுப்பு ஏதோ ஒரு அவருக்கு ஏதோ ஒரு ஆர்வம், அவருக்கு nobel பிரைஸ் மேலே ஒரு கண்ணு அப்படிங்கிறதுனால கூட இது ஒரு பெரிய முக்கியத்துவம் பெற்று இது ஓரளவு ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுது.
ம்.
இப்போ இன்னைக்கு அவருக்கு அடுத்த வேலை இருக்குது. ஆக்சுவலாக பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தான் நடுவில் ஒரு மோதல் இருக்குது. அதனால அந்த பஞ்சாயத்துக்காக அவர் அருமையாக கிளம்பிடுவார்.
ம்.
ஸோ இப்போ அடுத்து என்ன மாதிரி தாக்கம் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு நிச்சயமாக நமக்கு கடுமையான உலகம் முழுக்கமே ஒரு கடுமையான பொருளாதார தேக்க நிலை இருந்துட்டு இருந்தது. இன்னைக்கு இந்த போர் நீடி இருந்தால் இன்னும் மோசமாக இருந்திருக்க கூட. இன்னைக்கு ஒரு நம்பிக்கை கீற்று இருக்குது.
ம்.
ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது, அதை தாண்டி நான் பார்க்குறது லாங் டேர்மாக நிறைய இம்பாக்ட் நான் பார்க்குறேன். என்னன்னா, நீங்கள் இந்த நெத்தன்யாக்குவோடைய கடுமையான போக்குனால இஸ்லாமிய க நாடுகள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு மாறுதல்லாம் இருந்தது.
ம்.
நீங்கள் எகிப்தில் ஒரு மீட்டிங் போட்டு நாம் வந்து நம் நேட்டோ மாதிரி நமக்குன்னு ஒரு படை இருக்கணும், இராணுவ படை, அதை ஒவ்வொரு முஸ்லீம் கண்ட்ரியும் வந்து லீட் பண்ணும், ஒவ்வொரு வருஷத்துக்கும் அவங்க இன்சார்ஜ் பார்த்துக்கணும், அதுதான் அது ஒன்று தான் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ அப்படி வந்தால் அது உலக அரசியலே தலைகீழ மாற்றக்கூடிய விஷயமா போயிடும்.
ம்.
அது அது ரொம்ப ஆக்சுவலாக இதை யாருமே அவங்க புரிந்து கொள்ளவில்லை.
ம்.
ரெண்டாவது, நீங்கள் ஒரு israel வந்து israel வந்து ஒரு ஒரு சில விஷயங்களை அவங்க அத்துமீறியே நடந்துக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் கத்தார் தான் ஒரு முக்கியமான ஒரு கண்ட்ரியாக இருந்து அவங்க பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அவங்க மேலே குண்டு போட்டு கேட்டால் நாங்கள் குறிவைத்து நாங்கள் வந்து அவங்கள ஹமாஸை மட்டும் தாக்குறோம்னு சொன்னாங்க.
தாக்குதல் நடத்தணும்.
இருந்தாலும் நீங்கள் வந்து தாக்குதலே அவங்களுக்கு கொடுக்குற ஒரு இதுதானே இது.
ம். ம்.
அது இல்லாமல் கத்தார் மட்டும் இல்லை, சிரியா, லெபனான் எல்லா கண்ட்ரியும் மேலேயும் israel வந்து தாக்குதல் தொடுத்தது. அது செய்யாமல் இருந்திருக்கலாம்.
ம்.
இதையெல்லாம் செய்யறதுனால தான் என்னாச்சுன்னா முஸ்லீம் கண்ட்ரிஸ் மத்தியில் நாமெல்லாம் யுனைடடாக இருக்கணுங்கிற ஒரு இந்த எண்ணமே வந்துச்சு ஆக்சுவலாக.
ம். ம்.
ஸோ இது வந்து உண்மையிலே வந்து america இதை இதை இவ்வளவுதும் இதையெல்லாம் பார்த்துட்டு தான் சரி நிலைமை கட்டுக்கடங்காமல் போகுதுனால தான் அவங்க இன்னும் ஒரு அது ஒரு காரணமாக தான் நான் பார்க்குறேன். அப்படி உள்ளே இறங்கி இவ்வளோ தூரம் செய்ததுக்கு அது ஒரு காரணமாக பார்க்குறேன்.
ம்.
ஸோ இதெல்லாம் தாண்டி இந்தியா வந்து நம்மளுடைய முகம்ங்கிறது அணிசேரா கொள்கை.
ம்.
நாம நீங்கள் இஸ்ரேலை வாழ்த்தி முதல் பிரதமர் அவர்கள் ட்விட்டு போட அதே நேரத்தில் israel வந்து கத்தாரை தாக்குதல் கொடுத்த தொடுத்த போது அப்பயும் நம்ம கண்டித்து ஒரு கவலையை தெரிவித்திருக்கணும். அதை நம்ம செய்ய தவறிவிட்டோம்.
ம். ம்.
நீங்கள் அப்படி பண்ணும்போது நீங்கள் அந்த மாதிரியான ஒரு யுனைட் வர்றது வந்து நிச்சயமாக நமக்கு வந்து நம்மளுடைய நம்மளுடைய அடையாளம் இருக்குல்ல, அது வந்து ஒரு பெரிய பாதிப்பு உள்ளாகும்.
ம்.
america வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுது, நேரடியாக பண்ணுது, அவங்க ஆயுதம் தராங்க, அதெல்லாம் வேற விஷயம். அப்படிதான் america இருந்திருக்குது. பட் இந்தியாவுடைய முகம் அப்படி கிடையாது. இந்தியா வந்து நம்முடைய முகங்கிறது அணிசாரா கொள்கை. அது என்ன பிரச்சனை வந்தாலும் நாம வந்து அந்த விஷயத்தை தெளிவாக இருந்திருக்கணும். இஸ்ரேலை israel கூட நீங்கள் வந்து எவ்வளவோ விஷயங்களை இஸ்ரேலுடைய உதவி எடுத்திருக்கோம், அதெல்லாம் ரைட்டு தான். ஆனால் israel அத்துமீறும் போது நம்ம ஒரு கவலையாவது வருத்தத்தையாவது பதிவு செய்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
பதிவு செஞ்சிருக்கணும். ம்.